திருகோணமலை நகர பகுதியில் கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வீரநகர் பகுதியை வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இன்று மாலை நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர், கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள், குறித்த பகுதி மக்களும் பிரசன்னமாக இருந்தனர்.
நாங்கள் நம்புகின்றோம், ஓரிரு வாரங்களுக்குள் இந்த தற்காலிக கல்வேலி அமைப்பது தொடர்பான நாங்கள் ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். கடல் அரிப்பினால் யார் சரி நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பின் அவர்கள் அவர்களுக்கான நிவாரணம் வழங்குவது தொடர்பாகவும் நமது கிராம உத்தியோகத்தில் ஊடாக நாங்கள் அவர்களை நாங்கள் திரட்டி வருகிறோம். நாங்கள் ஒரு நீண்டகால ஒரு தீர்வாக நாங்கள் கடலுக்குள் கல்வேலி அமைப்பது தொடர்பான நாங்கள் ஒரு அறிக்கை ஒன்றினை நாங்கள் தற்பொழுது நமது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தில் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நாங்கள் எதிர்வரும் பாதீடுகளை நாங்கள் படிப்படியாக வேணும் நமது திருகோணமலை மாநகரனை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் கடலினுள் கல்வேலி அமைப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம்.